நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா ஆஃபீஸ் போயிடுவாங்க. எங்கள் பாட்டி தான் எங்களை பார்த்துப்பாங்க. எங்கள் பாட்டி ரொம்ப கொஞ்சம் ஹியூஜாக இருப்பாங்க. நான் ரொம்ப ஓடுவேன். நான் எங்கள் பாட்டியெல்லாம் என்னை ஓடி பிடிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, அப்போ எங்கள் வீட்டில் தூண் இருக்கும். தூணில் ஒரு கயித்தை கட்டி அந்த கயிற்றோட இன்னொரு எண்டை என்னோட இடுப்பில் கட்டி எங்கள் பாட்டி விட்டுருவாங்க. ஆனால் கயிறு சின்ன கயிறு இல்லை, பெரிய கயிறு. நான் என்ன செய்வேன்னா அந்த கயிறோடு அவ்வளோ தூரம் போவேன். நான் அதை தாண்டி போகும்போது கயிறு இழுத்துரும். உடனே திரும்ப தூணுக்கு வந்துடுவேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே போவேன், அவ்வளோ தூரம் போயிடுவேன். அந்த கயிறு இழுத்தோன்னு திரும்பி வந்துடுவேன். தவறு செய்யலாமா என்றால் செய்யக்கூடாது. ஆனால் ஒருவேளை செய்து விட்டால் கூட அந்த கயிறை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். உங்க அப்பா அம்மா தான் அந்த கயிறு. இனிமேல் திரும்பி வர முடியாத எல்லைக்கு போய்விடாதீர்கள். திரும்பி வரக்கூடிய இடத்திலிருந்து திரும்பி வந்து விடுங்க.